இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாகத் தெரிவு தொடர்பான வழக்கு இன்றைய தினம் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இவ்வழக்கிற்கு ஏழு எதிராளிகள் பெயரிடப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் நான்காம் எதிராளிகளான தலைவர்களாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன், செயலாளராக தெரிவாகிய சானா குகதாசன் ஆகியோருக்கு சார்பாக ஆஜராகினேன். சுமார் மூன்று மணி நேரங்கள் இவ்வழக்கு விவாதிக்கப்பட்டு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இருபத்தி ஒன்பதாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு பொதுநலன் கருதி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கட்சி யாப்பை மீறியதாக இங்கு எதுவும் சொல்லப்படவில்லை. குறிப்பாக சில விதிகள் மேலதிகமாக சேர்க்கப்பட்டன. இதன் பிரகாரம் வழக்கு தொடர்ந்தால் அதனை வெற்றி கொள்ளலாம், ஆனால் காலம் செல்லும். இதனால் வழக்கை காலம் சென்ற நிலையில் வெற்றி கொண்டால் தோல்வியாகவே கருதப்படும். வழக்காளி கோரும் நிவாரணத்தை வழங்க தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. இதனை வழக்காளி தனது சட்டத்தரணி ஊடாக தெரிவிக்க வேண்டும். வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என எமது வாதத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்தேன் என தெரிவித்துள்ளார்.
நிவாரணத்தை வழங்கி இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் தவறவில்லை. ஆகிய ஒரே ஒரு விடயம்தான் அங்கே காணப்பட்டது என்னவென்றால், நாங்கள் முற்றாக யாப்பை மீறியதாக எங்கும் கூறவில்லை. யாப்பில் சில விதிகள் வந்து சில மாறுபாடுகளாக சில விதிகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது, ஒரு சிலரை சேர்க்கப்பட்டிருக்கிறது என்ற நிலைப்பாட்டைத்தான் எடுத்தோம். ஆகவே இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த வேளையிலே, இந்த வழக்கு அழைக்கப்பட்ட வேளையிலே வழக்காளி விசாரணைக்கு விசாரணைக்கும் விசாரணைக்கு இதை நியமிக்கும்படி கூறினார். ஆனால் எங்களுடைய என்னுடைய நிலைப்பாடு நான் தெளிவாக கூறினேன், இந்த விசாரணைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நாங்கள் அவருடைய எந்த நிவாரணத்தை அவருக்கு வழக்காளி கோரினாரோ அந்த நிவாரணத்தை வழங்குவதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவித்திருக்கிறோம். வழக்கை நீடித்து கொண்டு செல்ல வேண்டுமா இருந்தால் நாங்கள் நிச்சயமாக இந்த வழக்கை நாங்கள் வாதாடுவதாக இருந்தால் வழக்கை வெற்றி பெறலாம். ஆனால் வழக்கை வெற்றி பெறுவதில் நோக்கங்களுடைய நோக்கம், வழக்கை வெற்றி பெறும்போது காலங்கள் கடந்துவிடும். அதனால் வழக்கு வெற்றி பெற்றாலும் அது தோல்வியை சந்தித்ததாக தான் முடியும். ஏனென்றால் கட்சி அங்கே நிலை நிலையான ஒரு கட்சியினுடைய பாடு நிலைப்பாடு மிகவும் ஒரு ஒரு மோசமான கட்டத்துக்கு தள்ளப்பட்டுவிடும். இந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றும் என்னுடைய சமர்ப்பணத்தில் ஒரு ரெண்டு மூன்று மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக நான் இன்று சமர்ப்பணங்கள் நடைபெற்றன. எல்லாரும் இறுதியாக நான் நீதிமன்றத்தை கோரியது யாதெனில், எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. வழக்காளி நிச்சயமாக வழக்காளி எதை எதிர்பார்க்கிறார் என்பதை வழக்காளியின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். அவர் எதிர்பார்ப்பது வந்து என்னவென்றால், அன்று ஏழு எதிராளிகளில் ஆறு எதிராளிகள் அவர்களுடைய நிவாரணத்தை வழங்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு எதிராளி, ஆறாவது எதிராளி மட்டுமே அவர் தான் ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறார். அந்த ஆட்சேபனை தெரிவித்த ஒரே ஒரு காரணத்தினால்தான் நாங்களும் இன்று ஆட்சேபனை தெரிவித்தோம். ஆனால் எங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இல்லாமல் இந்த வழக்கை விசாரணைக்கு கோரும்படி இன்று அழைக்கப்பட்ட வேளையிலே வழ வழக்காளியும் ஆறாம் எதிராளியும் விசாரணைக்கு இதை நியமிக்கும்படி கோரிய போது நான் எனது எனது சமர்ப்பணத்தை தெரிவித்து, விசாரணைக்கு அல்ல, இது ஒரு நிச்சயமாக இது ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஆகவே இந்த சம்ப இந்த விடயத்தை ஒரு கவனத்தில் எடுத்து வழக்காளி என்ன நிலைப்பாட்டு எடுக்கிறார், வழக்கை வாபஸ் பெறுவதற்காக இந்த வழக்கை நிலைப்பாட்டு எடுக்கிறார் எடுக்க வேண்டும் என்ற எனது வாதத்தை வாதத்தின் அடிப்படையிலே வழக்காளி இந்த நிலைப்பாட்டை தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவதற்காக ஒரு திகதி கோரினார். அந்த திகதிக்காகவே இந்த இந்த வழக்கு முப்பத்தோராம் தேதி மே மாதத்துக்கு இந்த வழக்கு தவணிடப்பட்டுள்ளது.
இதுபோன்ற தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.